ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம இட்லி, தோசை, பூரி, சப்பாத்திக்கு ஒரு பெர்ஃபெக்டான சைடிஷான தக்காளி குருமாவை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் அரை டீஸ்பூன் சோம்பு, 3 ஏலக்காய், 4 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். நாம் சேர்த்துருக்கிற கிராம்பு, ஏலக்காய், பெருஞ்சீரகம் எல்லாம் நல்லா பொரிய ஆரம்பிச்சதுக்கப்புறம் சின்ன சின்னதாக நறுக்குன ஒரு பல்லாரி வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நீளமாக நறுக்குன 4 பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்குள்ள நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ரெடி பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 12 பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். நான் நாட்டு பூண்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் மலை பூண்டு, பெரிய பூண்டு சேர்க்குறதா இருந்தால் 5 பல்லு பூண்டு சேர்த்தா போதும். எப்போதும் இஞ்சியை விட பூண்டு அதிகமாக சேர்த்துக்கோங்க, குருமாவுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வெங்காயத்தோடு சேர்த்து கலந்து விட்டு அதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நறுக்கி வச்சிருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு 3 தக்காளி நல்லா பழுத்த தக்காளியை சின்ன சின்னதாக நறுக்கி இதில் சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா குழைவாக வெந்து வர்றதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளியை 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். தக்காளி நல்லா வெந்து வர்றதுக்குள்ள குருமாவுக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் 1/4 மூடி அளவுக்கு தேங்காய், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே 10லேருந்து 15 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு சேர்க்கறது ஆப்ஷனல் தான், இல்லைன்னா இதுக்கு பதிலாக பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. ஆனால் முந்திரி பருப்பு சேர்க்கறது தான் பெஸ்ட்டு, குருமா ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கலாம். கசகசா சேர்க்குறதும் ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இதை ஸ்கிப் பண்ணிடுங்க. இதை முதல்ல லைட்டாக அரைச்சிட்டு திரும்ப தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளியை மூடி வச்சு 2 நிமிஷம் ஆகிட்டு தக்காளி வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். தக்காளி நல்லா குழைவாக வெந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காயை இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் கறி மசாலா பொடி சேர்த்துக்கலாம். தக்காளியோட தேங்காயும் மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி 1 நிமிஷத்துக்கு கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி வச்சு லோ ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதிக்க விடணும். 10 நிமிஷம் கழிச்சு திறந்து பார்க்கலாம். கமகமன்னு வாசனையோட மணக்க மணக்க தக்காளி குருமா சூப்பராக ரெடி ஆயிட்டு. ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சமாக மல்லித்தழை தூவிக்கலாம். நான் இன்னைக்கு தோசைக்காக தான் தக்காளி குருமா செஞ்சுருக்கேன். நீங்கள் இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, ஆப்பத்துக்கு கூட செஞ்சு சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். இதே மாதிரி தக்காளி குருமாவை உங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை எங்களோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் sharvini samayal சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.